இந்த குளிருக்கு ஒரு ரம்மோ விஸ்கியோ, ஒரு கட்டிங்கு, தண்ணி அடிச்சா அப்படியே கம்முன்னு நல்லா இருக்குமே. பாக்கெட்ல வேற காசு இல்லை, என்ன பண்றது? வைஃபை கேட்டா பூரி கட்டை எடுத்துக்கின்னு வைஃபை நெட்டு சுத்துற மாதிரி டம்மா டம்மா நடிப்பாளே, என்ன பண்றதுன்னே தெரியலையே. ஐயோ. ம்.
என்னங்க?
ஆ, என்னம்மா?
என்னங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அட, ஒன்றும் பண்ணலம்மா, சொல்லு.
சும்மா தானே உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஆமா.
இந்த புடிங்க, போய் தண்ணி அடிச்சிட்டு வாங்க ஃபுல்லா.
ஐயோ, இது ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டா.
போங்க, ஃபுல்லா தண்ணி அடிச்சிட்டு வாங்க.
அப்பா கடவுள் மாதிரி என் பொண்டாட்டி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கணும்ப்பா.
ஏன் ஊர்ல எந்த பொம்பளையும் தண்ணி அடிச்சிட்டு வான்னு குடுக்கறதே இல்லையா? தவளையவ ஆம்பளைங்க கிட்ட.
ஓஹோ, இல்ல இல்ல, நீதான் கொடுத்தம்மா, ரொம்ப தேங்க்ஸுமா.
போய் சீக்கிரம் தண்ணி அடிச்சிட்டு வாங்க ஃபுல்லா.
ஆஹா, ஆ வந்துடுறேன் வந்துடுறேன். ம்.
நிறைய வேலை கிடக்கு.
மீனா, மீனா,
என்னங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ,
எனக்கு உள்ள வேலை கிடக்கு.
ஹாய் மீனா.
சூ, தொப்ப நாத்தடிக்குது. என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
இதுதானே தண்ணியை சுட்டுவாங்க.
யோ, ஒழுங்கா நின்னு பேசியா.
ஆ, நீ தண்ணி அடிச்சிட்டு வாங்க, நீ தானே கொடுத்த.
எங்கயா தண்ணி?
தண்ணி எல்லாம் உள்ள போயிடுச்சு.
யோ, கதவு இது உடைச்சிட்டு போற வாயா.
மீனா,
யோ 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 யோ, தண்ணி எங்கயா?
அதான் தண்ணி அடிச்சிட்டு வந்துட்டேனே.
யோ, தண்ணி எங்கயா?
ஐயோ, தண்ணி அடிச்சதா, தண்ணி எங்க, தண்ணி எங்கன்னு கேட்கிறேன்.
இந்த மனுஷன் என்ன இப்படி குடிச்சிட்டு வந்துக்கிறான். யோ, தவளியில தண்ணி அடிச்சிட்டு வர சொன்னே, எங்கயா?
அந்த தவளை வச்சுதான் தண்ணி அடிச்சிட்டு வந்தேன்.
இது தவளிய வச்சிட்டியா? யோ, அது பித்தால கூடயா?
ஐயோ, அதை வச்சாதான் காசு கொடுப்பாங்க.
யோ, அது என் கல்யாணத்துக்கு எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தாங்க. அந்த தவளைய வச்சு இப்படி குடிச்சிட்டு வந்துக்கிறியே குடிகாரா. ஐயோ, என் தவளை போச்சே போச்சே போச்சே. தண்ணியை தானே அடிச்சிட்டு வர சொன்னேன்.
தண்ணி தான் அடிச்சேன் நானு.
சரி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? புழங்குற தவளையில போய் தண்ணி அடிச்சிட்டு வந்துருக்கிய, நீ எல்லாம் உருப்படுவியா? இது நியாயமா உனக்கு? எக்கேடா கெட்டு போ. உன்னை இருக்கிற உனக்கு உனக்கு இங்க பாரு, இது இதுலதான் அடிக்கணும் உன்னை. குடிப்பியா? குடிப்பியா? குடிப்பியா இனிமே? ச்சே.